ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமஹி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவங்களில் Periyava தொடர்பான பல அனுபவங்களை நம்ம பார்த்துட்டு வரோம். mahaperiyava இன்றைக்கும் நடமாடும் தெய்வமாக நம்முடன் இருந்து நிறைய அற்புதங்களை பண்ணுறார். நிறைய ஆசைகள், அனுகிரகங்கள், அதாவது யாரெல்லாம் தன்னை பரிபூரணமாக நம்புகிறார்களோ, தன்னை சரணாகதி அடைகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் Periyava நல்லது பண்ணுறார். பக்தியில் மட்டும் ஒரு வார்த்தை அடிக்கடி சொல்லுவேன், உளமார்ந்த பக்தி, ஆத்மார்த்த பக்தி அப்படின்னு சொல்லுவேன். அந்த ஆத்மார்த்தம் அப்படின்னா, அந்த ஆத்மார்த்தத்தை எப்படி டிஃபைன் பண்ணுறது அப்படின்னா, என்னோடய ஆத்மார்த்த சிநேகிதன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது என்னோடய உயிர் நண்பன் சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி வச்சுக்கலாம். ஆத்மார்த்தம் அப்படின்னா பெரியவாளை பிடிச்சுட்டோம் அப்படின்னா Periyava தான் எல்லாம், Periyava எல்லாத்தையும் நடத்தி கொடுத்துருவார். ஒருவேளை Periyava இதை செய்வாரோ மாட்டாரோ அதுக்கெல்லாம் இடமே இருக்காது. அவரை பிடிச்சுண்டா அவர் தான். அதுக்கு பேர் ஆத்மார்த்த பக்தி, உளமார்ந்த பக்தின்னு பேர். அது இன்றைக்கி நம்மக்கிட்ட என்ன பிரச்சனை அப்படின்னா அந்த பக்தி நம்மக்கிட்ட கிடையாது. ஆத்மார்த்த பக்தி அப்படிங்கிறது வெகு சிலரிடம் மட்டும்தான் காணப்படுகிறது. பெரியவாளை நம்பினா Periyava நிச்சயமாக நமக்கு செய்வார், நம்மளை காப்பாற்றுவார், நம்மளை கை தூக்கி விடுவார். எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நிறைய வரும், எதுக்குமே கவலைப்படாமல் இருக்கணும். ஒரு கட்டத்தில் ஒரு க்ஷணம் கூட நம்ம என்னடா Periyava நம்மளை இப்படி தள்ளி விட்டுட்டார் நினைக்கக்கூடாது. அந்த பக்தி இருக்கணும். காஞ்சிபுரத்தில் பிள்ளையார்பாளையம் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது காஞ்சிபுரம் பக்கத்தில். ஒரு ஒரு கிலோமீட்டர், ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர். காஞ்சிபுரத்தை சுற்றி பார்த்தோம்னா நிறைய இடங்கள் எல்லாமே கோவில்கள். பிள்ளையார்பாளையம், அப்புறம் கீழம்பி, ஒரிக்கை, நிறைய இடங்கள் இருக்குது. எக்கச்சக்கமான இடங்கள் இருக்குது. தேனம்பாக்கம், எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா கோவில்கள் நிறைய உண்டு. அதில் பிள்ளையார்பாளையம் அப்படிங்கிறது ஒரு இடம். இந்த பிள்ளையார்பாளையத்துலையும் பழமையான கோவில்கள்லாம் இருக்குது. மகாபெரியவாளுக்கு காஞ்சிபுரம் முழுக்க அத்துப்படி. அப்பப்போ ஏதான ஒரு இடத்துக்கு Periyava போயிட்டே இருப்பேன். இந்த பிள்ளையார்பாளையத்தில் ஒரு அன்பர், அவர் பேர் வேதாச்சல முதலியார்னு பேர். மகாபெரியவாளுடைய அத்தியந்தமான பக்தர். அத்தியந்தம் சொன்ன பத்தில் அத்தியந்தமான பக்தர். இவர் என்ன பண்ணினார், ஒரு முறை ஒரு குழு ஒரு ஒரு குழுவை ஏற்பாடு பண்ணி இவெல்லாம் ஒரு நார்த்து ஒரு யாத்திரை பண்ணார். பத்ரிநாத், கேதார்நாத், கங்கோத்ரி, யமுனோத்ரி, சாரதாம்னு சொல்லுவோம். நிறைய யாத்திரைகள் போயிட்டே இருக்கணும் போயிட்டே இருக்கணும். அப்பப்பெல்லாம் எப்போ உடம்பு முடிகிறதோ, எப்போ நமக்கு பொருளாதார வசதி இருக்கோ அப்போல்லாம் நிறைய யாத்திரைகள் நம்ம பண்ணியாகணும். ஏன்னா ஒரு காலகட்டத்தில் நமக்கு வயசான பிறகு கையில் காசு இருக்கும், ஆனால் உடம்பு ஒத்துழைக்காது, போக முடியாது. பால்யத்தில் என்ன பிரச்சனை பலருக்கும் அப்படின்னா உடம்பு ஒத்துழைக்கும், கையில் காசு இருக்காது. அது ரெண்டும் அமைகிறதுங்கிறது பகவானுடைய அனுகிரகம். அது இவர் என்ன பண்ணுறார், ஒரு யாத்திரை ஒன்று புறப்படுறா, வாழலாம் ஒரு குரூப்பாக போடுறா. ரொம்ப அதாவது பத்ரிநாத் கேதார்நாத்லாம் அவசியம் நமக்கெல்லாம் ஒரு வயசு இருக்கும்போது அவசியம் தரிசிக்க வேண்டிய தலங்கள். பத்ரிநாத்லாம் கிட்டத்தட்ட இந்தியாவோட பார்டர்னு சொல்லுவோம் பத்ரிநாத்லாம். அதே போல் கேதார்நாத்லாம் ரொம்ப கஷ்டம். கேதார்நாத்லாம் போகிறது வந்து எல்லாம் யாத்திரையில் போடுவா, சாரதம் யாத்திரையில் போடுவா. ஆனால் என்ன ஆகும் அப்படின்னா சில பேருக்கு லேண்ட்ஸ்லைடு அங்கே நிறைய உண்டு, நிலச்சரிவுகள் நிறைய உண்டு அங்கே. அந்த நிலச்சரிவு வந்துடுத்து அப்படின்னா அங்கே போக முடியாது, கேதார்நாத் போக முடியாது. ஒரு பாயிண்டில் நிறுத்திடுவா, போக முடியாது. வெயிட் பண்ணணும், அதை கிளியர் ஆகணும், அடுத்து லேண்ட்ஸ்லைடு வராதுன்னு அவள் என்ஷூர் பண்ணி சொல்லணும். நிறைய கஷ்டங்கள்லாம் இருக்குது, சும்மா இல்லை. இந்த யாத்திரைகள் போகிறது அப்படிங்கிறதெல்லாம் சாதாரணம் கிடையாது. அதெல்லாம் அத்தனை சுலபமாக நமக்கு அமையாது. பகவானுடைய அனுகிரகம் இருக்கணும். அதனால தான் ஒரு யாத்திரை போகிறபோது குருவினுடைய அனுகிரகம், அப்பா அம்மாவுடைய ஆசைகள், தெய்வத்தினுடைய அனுகிரகம், இவை எல்லாத்தையும் வாங்கிட்டு தான் நம்ம யாத்திரையே புறப்படணுமா. ஒரு காசிக்கு போகிறோம், ஒரு புனித கஷேத்திரம் போகிறோம் அப்படின்னா அப்பா அம்மாவுக்கு நமஸ்காரம் பண்ணணும். இது போல் நான் இந்த யாத்திரை போகிற உங்கள் ஆசீர்வாதம் வேணும். குருநாதர்கிட்ட போகணும், மகாபெரியவாட்ட போகணும். உங்களுக்கு யார் குருநாதரோ அந்த குருநாதர்கிட்ட போய் ஒரு நமஸ்காரம் பண்ணணும். அதன் பிறகு தெய்வத்தினுடைய ஆசீர்வாதங்கள் வேணும். இவையெல்லாம் கிடைக்கணும். அப்படிதான் புறப்படுறா. யார் இந்த வேதாச்சல முதலியார் இந்த யாத்திரை புறப்படுறதுக்கு முன்னாடி மகாபெரியவாளை போய் தரிசனம் பண்ணிவிட்டு, Periyava நாங்கள்லாம் ஒரு குழுவாக போகிறோம், யாத்திரை போகிறோம், Periyava நீங்கள் தான் அனுகிரகம் பண்ணணும் அப்படிங்கிற. Periyava போயிட்டு வா அப்படிங்கிற. இவ என்ன பண்ணுறா, சமையலுக்கு ஆட்கள் எல்லாம் தயார் பண்ணிக்கிறா. யாத்திரையில் என்ன ரொம்ப முக்கியம் அப்படின்னா சாப்பாடு. எஸ்பெஷலி நம்மளாம் தமிழ்நாட்டில் பிறந்திருக்கோம், சவுத்தில் இருக்கோம் நம்ம. இப்போ நார்த்தில் இருக்கிறவான்னா ரொம்ப சுலபம். ஒரு ரெண்டு கிலோ கோதுமை வச்சுட்டு கொஞ்சம் உப்பு வச்சுட்டு கொஞ்சம் தக்காளி வெங்காயம்லாம் எடுத்துகிட்டு போனால் யாத்திரை முடிஞ்சு போய்டும். சப்பாத்தி சப்ஜி ஏதோ ஒன்று பண்ணி உருளைக்கிழங்கு அதெல்லாம் போட்டு ஒரு சப்ஜி பண்ணால் முடிஞ்சு போச்சு. நமக்கு என்ன பிரச்சனை தெரியுமா? சவுத்தில் இருக்கிறவாளுக்கு சாம்பார், ரசம், கறி கூட்டு இதெல்லாம் சாப்பிட்டு பழக்கம், மோர் இதெல்லாம் சாப்பிட்டு பழக்கம். நார்த்தெல்லாம் போயாச்சுன்னா சில இடத்துல மோரே கிடைக்காது. அங்கெல்லாம் நம்ம ஊர் சாப்பாடெலாம் எதிர்பார்க்கவே முடியாது. அவள் என்ன பண்ணுவா அப்படின்னா, இங்கேருந்து போகிறப்பவே சமையல் குழு அன்பர்களையும் கூட்டிகிட்டு போவாள். அங்கங்கே சமைக்கிறதுக்கு ஆள் வச்சுருப்பாள். அது போல தான் இவ பிளான் பண்ணி கிளம்புறா. இதன் தொடர்ச்சி என்ன அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.